தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கு markazhi 5ஆம் நாள். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை இந்த பாசுரத்தை பார்க்க போகின்றோம். மதுரை அப்படின்னோடனே எல்லாருக்கும் ஞாபகம் வருது மீனாட்சி. ஒரு காலத்துல கேட்பாங்க, எப்படி வீட்டுல மதுரையா சிதம்பரமா அப்படின்வாங்க. பட் இந்த தலைமுறைக்கு அதனுடைய அர்த்தம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதாவது வீட்டுல வந்து கணவனோட கை ஓங்கி இருக்கா இல்ல மனைவியோட கை ஓங்கி இருக்கா, இதைத்தான் மதுரையா சிதம்பரமா அப்படின்னு கேட்பாங்க. சிதம்பரம் அப்படின்னா ஆணாதிக்கம், மதுரை அப்படின்னா பெண்ணாதிக்கம். ஏன்னா மதுரையை பொறுத்த வரைக்கும் மீனாட்சிக்குத்தான் முதல் மரியாதை. ஏன்னா அவங்க சொந்த ஊர்ல மாப்பிள்ளை கைலாசத்திலேருந்துல வந்திருக்காரு, வந்த இடத்துல நிறைய திருவிளையாடல்லாம் பண்ணியிருக்காரு. அதனாலதான் வந்து மதுரைனா பெண்ணின் ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதா ஒன்னா இருந்துட்டு போட்டோம். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்த ஆட்சி அப்படின்றது என்னைக்குமே குடும்பத்துல உருப்படாது. யாராவது ஒருத்தர் தான் டாமினேட்டிங்கா இருக்கணும். ஆனா அது புரியாம இல்ல இல்ல ரெண்டு பேரும் ஈக்குவல் ரைட்ஸ், எதுவா இருந்தாலும் கலந்து பேசி முடிவெடுப்போம் அப்படின்றது சரிப்பட்டு வரும்னு எனக்கு தோணலை. இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஏன்னா ஒரு கட்சி மெஜாரிட்டியோட ஆட்சியில இருந்தா மட்டும்தான் வந்து நாடு வேகமாக வளர்கின்றது அப்படின்றத நம்ம பாக்குறோம். பல கட்சிகள் இணைந்த கூட்டணி இல்ல ரெண்டு மூணு கட்சிகளோட சப்போர்ட்ல இருக்கிறது, இதெல்லாம் வந்து வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாகத்தான் இருக்கின்றது அப்படின்றதையும் சரித்திரத்துல நாம பாக்குறோம். மூளை ஒன்னா தாங்க இருக்கணும். ரெண்டு மூளை இல்லைங்க, நாங்க வந்து பேரலல் ப்ராசஸிங் அப்படின்னா அது கம்ப்யூட்டருக்கு ஒத்து வரும், வாழ்க்கைக்கு ஒத்து வராது அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. அடுத்தது மதுரைனா எனக்கு நினைவுக்கு வருவது ஜி நாகராஜன். நண்பர்களால் காம்ரேட் GN என்று அன்பாக அழைக்கப்பட்ட ஒரு எழுத்தாளர். அது என்னவோ தெரியலங்க, தமிழ் இலக்கிய உலகத்துல பெரிதாக பேசப்படாத, இன்னும் சொல்ல போனா பெரிதாக போற்றப்படாத ஒரு எழுத்தாளராகவே இருந்து மறைந்து விட்டார் GN அவர்கள். 1929 பிறந்தவர், மதுரையில தான் பிறந்தார் அவரு. நல்ல புத்திசாலியான மாணவர். மேக்ஸ்ல வந்து 100க்கு 100 எடுத்து மெடல்லாம் வாங்கியிருக்காருங்க அவரு. அதுக்கப்புறம் காலேஜ்லலாம் ஒர்க் பண்ணியிருக்காரு, ஏஜிஎஸ் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்த காலகட்டத்தில் அவருக்கு வந்து மார்க்சிய சிந்தனைகள் மேல் பற்று ஈடுபட்டு இந்த கட்சி நடவடிக்கைகள்ல தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். அதுக்கப்புறம் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு ஜீவனத்துக்காக அங்கங்க ஆசிரியர் வேலை பார்த்து கட்சி பணியில ரொம்ப முழு மூச்சா இருந்தவருங்க அவரு. ஏன்னா அந்த காலத்துல வந்து அரசியல் அப்படின்றத பணம் பண்றதுக்காக யாரும் தேர்ந்தெடுக்கல. அதுலயும் கம்யூனிஸ்ட் கட்சியில கேட்கவே வேணாம், அந்த கால கம்யூனிஸ்ட் கட்சி அண்டர்லைன் பண்ணிக்கங்க. அதே மாதிரி நான் வந்து இலக்கியத்துக்கு தொண்டாற்றுவதற்காகவே வந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் என்னைக்குமே சொன்னது கிடையாதுங்க. சொல்லப்போனா முந்தைய தலைமுறை எழுத்தாளர்கள்ல யாருமே அந்த மாதிரி சொல்லிக்கினது கிடையாது. நான் வந்து தமிழை வளப்படுத்துகிறேன் அப்படின்னோ, இல்ல தமிழுக்கு நான் இதெல்லாம் செய்யறேன் அப்படின்னோ யாரும் அந்த மாதிரி பெருமை பேசினதே கிடையாது. ஏதோ எனக்கு எழுதணும்னு தோணுது, மக்களுடைய பிரச்சனையை சொல்றதுக்காகவோ இல்லை என் மனசுல இருக்க எண்ணங்களை வெளிப்படுத்துவதற்காகவோ எழுதுகிறேன் அப்படித்தான் வந்து பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த GN அவர்களை எனக்கு பிடிச்சதுக்கு ஒரு பெரிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா தமிழ் இலக்கியம் அப்படின்றது பெரும்பாலும் மேல்தட்டு மக்கள், அப்படி இல்லைன்னா நடுத்தர வர்க்கத்து மக்கள், இவங்களை பத்தின இலக்கியமாகத்தான் இருந்தது. இந்த விளிம்பு நிலை மக்கள், ஏழை எளிய மக்கள், அதுக்கப்புறமா சமூகத்தால் பல காரணங்களுக்காக ஒதுக்கப்பட்டவர், ஜாதி ரீதியாக இல்லை, தொழில் ரீதியா இல்லை வந்து பொருளாதார ரீதியா, அதை ஞாபகம் வச்சுக்கணும். இவங்களை பத்தி யாருமே பெருசா கவலைப்பட்டதில்லை, எழுதுனதில்லை. ஏழ்மை இதை பத்தி கதை எழுதியிருப்பாங்க, ஆனா அது வந்து ஒரு ஏழையாகத்தான் இருப்பார்களே தவிர ஒரு குறிப்பிட்ட குரூப் அப்படின்னு அவங்களை ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஏன்னா ஏழைகள் அப்படின்றது எல்லா காலத்திலையும் இருப்பாங்க. அவங்க வீட்டுல வந்து கஷ்டம், அவங்க வீட்டுல கஷ்டம் அப்படின்னு வந்து ஏழைகளை பத்தி இல்ல வந்து ஒரு மெயின் ஸ்டோரியில அது ஏழைகள் ஒரு கேரக்டரா வருது, இந்த மாதிரி நிறைய கதை வந்திருக்கு. ஆனா விளிம்பு நிலை மக்கள், சமூகத்தால் ஒதுக்கப்பட்டவர்கள், இவர்களை மட்டுமே மையமாக வைத்து கதை எழுதுவது அப்படின்றது வந்து ரொம்பவே ரேரா இருந்தது. இன்னைக்கு பல பேர் சொல்றாங்க, ஒரு குறிப்பிட்ட குரூப், அது வந்து சமூகமா இருக்கலாம், இல்ல வந்து தொழில் செய்பவர்களா இருக்கலாம், இல்ல வந்து புலம் பெயர்ந்தவர்கள், இல்ல நாடு விட்டு நாடு வந்தவர்கள், இந்த மாதிரியான பிரிவினர், அவர்களோட வலியும் வேதனையும் சொல்லணும் அப்படின்னா அவர்களிடமிருந்து யாராவது ஒருத்தர் வந்தாதான் உண்டு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து நிறைய பேர் பெருசா பேசிட்டு இருக்காங்க. இதை என்னால ஏத்துக்க முடியலங்க. இவர் இவருடைய முக்கியமான நாவல் அப்படின்னா நாளை மற்றும் ஒரு நாளை அப்படின்னு, பாலியல் தொழிலாளர்கள், இந்த ஏழை எளிய மக்கள், அவங்கள பத்தி அவ்வளவு அற்புதமா எழுதியிருப்பார். கொஞ்சம் குரூடா தான் இருக்கும், என்ன பண்ண முடியும், உண்மை சுடத்தான் செய்யும். ஐயா இது இது மாதிரி இருக்கே அப்படின்ட்டு ஒதுங்கி போயிட்டா அது இல்லைன்னு ஆயிடுமா? சொல்லப்போனா இந்த மாதிரியான ஏழ்மை நிலையில இருக்க மக்கள், இந்த ஒதுக்கப்பட்ட பிரிவினர், இந்த மாதிரி பாலியல் தொழிலாளிகள் இப்படி எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க இப்படி போறதுக்கு காரணமே தெரிஞ்சோ தெரியாமலோ டைரக்டாவோ இன்டைரக்டாவோ நாம தான். இதை என்னைக்காவது நம்ம ரியலைஸ் பண்ணிருக்கோமா? ஒவ்வொரு பிரிவினரோட வலி வேதனை இதை வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா அவங்கள்ல இருந்து யாராவது வந்தாதான் உண்டு அப்படின்றத நான் ஏத்துக்காததுக்கு இன்னொரு காரணம் ஜி நாகராஜன் அவர்கள்.
இவர் வந்து ஒரு பெரிய குடும்பத்துல பிறந்தவர். அவங்க அப்பா ஒரு லாயரா இருந்தாருங்க. பிராமண குடும்பத்தில் பிறந்தவர். அதனாலதான் நான் சொல்றது, மற்றவங்களுடைய வலி வேதனை அதை வாங்கி கொள்ளக்கூடிய இதயம் இருந்தது அப்படின்னு சொன்னா யாராலையும் எதை பத்தியும் எழுத முடியும். இளமை காலத்துல வந்து அவர் கம்யூனிச கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு போனாலும் பிற்காலத்துல இந்த கம்யூனிசம் மார்க்சிசம் அப்படின்றது மனித குலத்துக்கு எதிரான ஒரு கொள்கை அப்படின்ற முடிவுக்கு வந்தார். அதனால கட்சி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு கம்யூனிசத்தை விட்டு ரொம்ப தூரம் வந்துட்டார். என்ன, அவருக்கு இந்த முடிவு வருவதற்கு கொஞ்சம் நாளாச்சு. நான் ரொம்ப சீக்கிரமாவே அதை விட்டு வெளில வந்தேன். தமிழ் சமூகம் போற்றப்பட வேண்டிய எழுத்தாளர்கள்ல முக்கியமான ஒருத்தரா நான் ஜி நாகராஜன் அவர்களை பார்க்கிறேன். சரி, இன்னைக்கு பாசுரத்துக்கும் ஜி என் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேக்குறீங்களா? மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை. இப்போ தமிழ்நாட்டுல பழனின்னு ஒரு தலம் இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். முருகனுடைய அறுபடை வீடு. இங்க சென்னையில வடபழனி இருக்கு. இப்ப எது முதல்ல வந்திருக்கும்? கண்ணை மூடிட்டு சொல்லலாம் சார், பழனி தான் சார். அதுக்கப்புறமா வடக்க இன்னொரு பழனி மாதிரியான ஒரு தலம் வந்ததுனால அதை வடபழனின்னு சொல்றாங்க. கரெக்டா? அப்போ ஆண்டாள் வந்து மாயனை மண்ணு வடமதுரை அப்படின்னும் போது அது இங்க இருக்கிற மதுரை இல்லை, ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பக்கத்துல இருக்க மதுரை இல்லை, அது புரியுதா? அப்ப அதை வடமதுரை அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு சொன்னா அப்போ நம்ம மதுரை தான் முதலில் வந்த பழமையான நகரமாக இருக்க வேண்டும். அது புதிதாக வந்தது அப்படின்றதுனால தான் அதை வடமதுரைன்னு சொல்கிறாள் ஆண்டாள். இப்படித்தான் நான் பார்க்கிறேன். அதனால தான் மதுரையை மையமாக வைத்த நாகராஜன் அவர்களை பத்தி இன்னைக்கு பார்த்தோம். ஸ்ரீ இன்றைய பாசுரத்தை வழக்கமான ராகத்துல பாடாம கல்யாணி ராகத்துல பாடியிருக்காராம். அந்த பாசுரத்தை கேளுங்க.
மாயனை மனு வடமதுரை மைந்தனை, மாயனை மனு வடமதுரை மைந்தனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை, மாயனை மனு வடமதுரை மைந்தனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தினில் தோன்றுமணி விளக்கை, ஆயர் குலத்தினில் தோன்றுமணி விளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க, போய பிழையும் புகுதருவான் நின்றனவும், போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தேனதோசாகும் செப்பலொரபாவாய் தேனதோசாகும் செப்பலொரபாவாய்.
மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை. கண்ணன் அப்படின்னாலே மாயம்தான். அது குழந்தையாக பிறக்கும் போதே மாயம் செய்தவன். இங்க பிறந்த குழந்தை எங்க அப்படின்றதுக்குள்ள வேற இடத்துல போயிட்டான். அங்க போன உடனே யசோதை கிட்ட அவன் செய்யாத மாயம் கிடையாது. ஆனா அவன் வீட்டுல இருந்தாலே வெண்ணெய் மாயமாயிடும், தயிர் மாயமாயிடும் அப்படின்வாங்க. அந்த யசோதைக்கு வாயிலே மாயம் காட்டியவன் அந்த கிருஷ்ணன். குழந்தையா இருக்கும் போதே இவ்வளோ மாயங்கள் செய்தவன் வளர்ந்து பெரியவனான பிறகு என்னென்ன மாயம்லாம் செய்திருப்பான். அதனால தான் மாயனை அப்படின்றா ஆண்டாள். தூய பெருநீர் யமுனை துறைவனை, அது யமுனை நதிக்கு உரியவன் கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க பாத்தீங்கன்னா அந்த யமுனையோடைய நதி நீரும் வந்து கருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க கிருஷ்ணனை மாதிரியே. ஆனா இன்னைக்கு அந்த மாசுகள் எல்லாம் சேர்ந்து அப்படியே வெள்ளையா நுரை பொங்கி வருகின்றது அப்படின்றாங்க. ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, அந்த ஆயர் குலத்துக்கு இவன் தோன்றியதால் ஒரு மிகப்பெரிய பெருமை. அந்த குலத்துக்கு இவன் வந்து ஒரு பெரிய விளக்கு மாதிரி, ஒரு வெளிச்சம் அப்படின்றான். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. இப்போ ரொம்ப நாள் குழந்தை இல்லாம கோயில் குளம் எல்லாம் போயிட்டு, பட் இன்னைக்கு கோயில் குளம் இல்லை, நிறைய ஆஸ்பத்திரிகள் வந்து விட்டன. ஒரு காலத்துல ஊர்ல எங்க பார்த்தாலும் பிரசவ ஆஸ்பத்திரியா இருக்கும். இன்னைக்கு வந்து செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் தான் அதிகமா இருக்குது, பிரசவ ஆஸ்பத்திரி ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு பாக்குறோம். அப்ப என்ன பண்ணுவாங்க, ரொம்ப நாள் கழிச்சு பிறந்த குழந்தை அப்படின்னும் போது மணி வயிறு திறக்க வந்த அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு தாயாவது அப்படின்றது வந்து இன்னொரு ஜென்மம் மாதிரி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அண்ட் அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் அப்படின்னா தாய்மை அடைய வேண்டும், இதுதான் வந்து பெண்ணுக்குரிய இலக்கணம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த இலக்கணத்தையே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா எந்த மரமும் வந்து நான் எதுக்கு விதையை உற்பத்தி செய்ய வேண்டும், நான் எதுக்கு பூ பூக்க வேண்டும் அப்படின்லாம் கேட்கறது கிடையாது. இதுதான் இயற்கை, இப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படின்றத அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது மரம், செடி, கொடி, விலங்குகள் எல்லாம் மனுஷங்களாகிய நாம தான் இந்த ஆறாவது அறிவு ஒண்ணு நம்ம கட்சிச்சான், அதை வச்சுக்கின்னு கிருத்துரமா நம்ம யோசிச்சுக்கிறோம் இல்லையா? இங்கதான் ரொம்ப முக்கியமா வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா, நான் வந்து ஸ்லோகம் சொல்றேன், இல்ல வந்து பஜனை பண்றேன் அப்படின்னு வாய்ப்பாட்டுக்கு பாடிட்டு இருக்கோம். ஆனா கை வேற ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கோம். இல்லைன்னா சும்மா இருந்தாலும் மனசுக்குள்ள வேற எதையோ நினைச்சிட்டு அது பை பிராக்டிஸ் அது பாட்டுக்கு அந்த பாட்டு வந்துட்டு இருக்கும். இது வந்து சரியான வழிமுறை கிடையாது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி என் வீடு என் மனைவி அப்படின்னு ஒரு தூர்தர்ஷன் டிராமா இப்ப கூட யூடியூப்ல இருக்குது, மனோரமா நடிச்சது. அதுல பாத்தீங்கன்னா காலையில எழுந்த உடனே இவங்க பாட்டுக்கு ஸ்லோகம் சொல்லிகிட்டே அப்படியே மணி அடிச்சுட்டே போவாங்க. அதுவும் யாராவது கேள்வி கேட்கும் போது அந்த ஒரு டோன் ஏத்த இறக்கத்திலேயே வந்து கமாண்டோ இல்ல ஆன்சரோ கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனா அதை என்னால ஏத்துக்க முடியாது. நிறைய வீடுகள் அந்த மாதிரி நடக்கிறதுன்றதுனால அந்த நாடகத்துல அப்படி காமிச்சிருந்தாங்க. பட்டு அது அதிகமா போயிட்டு இருக்குன்றதுனாலே ஒரு விஷயத்த சரி அப்படின்னு ஏத்துக்க முடியுமா? நம்ம வாயினால் பாடுகின்றோம் அப்படின்னு சொன்னா மனசுல அந்த சிந்தனை மட்டும்தான் இருக்க வேண்டும். அதான் ஆண்டாள் சொல்றா, வாயினால பாடி மனசுல சிந்தித்தோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய தீமைகள், குற்றங்கள், பாவங்கள் எல்லாவற்றையும் அப்படியே தீயிட்டு பொசுக்கி விடுவான், அப்படியே தூசா பறந்து போயிடும் எல்லாம் அப்படின்றான். இந்த பாசுரத்துல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், செயல், சிந்தனை ரெண்டும் ஒன்றாக இருக்க வேண்டும், ஒருமுகப்பட வேண்டும். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.